நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
கஷ்டப்பட்டு ஏதோ அஞ்சோ பத்தோ போட்டு இந்த சோரோட்டி அடிச்சு நேற்று ஃபுல்லா சோரோட்டி ஒட்டு வரோம். இன்னைக்கு போய் பார்த்தா எல்லா சோரோட்டியும் கீச்சு வச்சிருக்காங்க. ரோட்டான இருக்கிற சோரோட்டி மட்டும் தான் இருக்கு. ஏன்னா உதைப்புன்னு தெரியுமோ தெரியல. சுத்தி எங்கெங்க ஓட்டணுமோ எல்லா சோரோட்டியும் கீச்சான். ஏன்னா ஏ காப்பேஸ் வச்சிருக்கீங்களா? இல்லை ஏன்னா படிச்சவனோட வச்சிருக்கிறீங்க நீங்க? ஏன்னா ஒரு ஆ இவ்வளோ தெரியாதோட வச்சிருக்கிறீங்க. போராட்டம் இன்னைக்கு போராட்டம்டா, காலையில பத்து மணிக்கு ஒரு மணி வரையும் போராட்டம் நாங்கள் அறிவிச்சிருக்குது, ஒட்டி இருக்குது. காலையில வெடிகால பார்த்தா ஒரு சுவரொட்டியும் காணோம்டா, எல்லாம் டாட்டாட கீச்சு வச்சிருக்கிறான். யாரு கீப்பான்? இந்த காப்பேஸ் பரதேசி தான் கீப்பான். இந்த காப்பேஸ் பரதேசி படிக்க படிச்சிருக்கிறானா இல்ல படிக்காத முண்டத்தெல்லாம் ஏன்டா வெளில வேலை வைக்கிற? ஒரு எட்டாவது படிச்சிருக்கணும் தானே இப்ப எல்லாம் சட்டமே போட்டிருக்குது. ஒரு குறைஞ்சபட்சம் எட்டாவது வகுப்பாவது படிச்சிருக்கணும் அப்படின்னு. எதையுமே படிக்காத முண்டத்தை வச்சிருக்கியா இல்ல நீ விட்டு எல்லாத்தையும் கீச்சிருங்கன்னு உத்தரவு போட்டியான்றது எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு எந்த இடத்துல போய் பார்த்தாலும் ஒட்டின சோரொட்டி எங்கேயும் காணோம். இங்க பக்கத்துல இருக்கிற சோரொட்டி மட்டும்தான் இருக்கு. இப்படி ஒரு கேவலமான சூழ்நிலை இங்க நிலவி கொண்டிருக்கிறது. இந்த கேவலமான சூழ்நிலையிலிருந்து மக்கள் தங்களை காப்பாற்றிக்கணும்னா நீங்க எங்களோட சேர்ந்து, எங்க வழக்கறிஞரோட சேர்ந்து நீங்க உறுதுணையா நில்லுங்க. இந்த போராட்டத்தை நாங்க வென்றெடுப்போம், எப்படியும் வென்றெடுப்போம். ஏன்னா ஆறு வருஷமா போராடுறோம், இன்னும் எத்தனை வருஷமானாலும் நாங்க இதை விட்டுட்டு போக மாட்டோம். இந்த நீதிமன்றத்திற்கு சொந்தமாக இடம் வரும் வரை, சொந்தமாக கட்டிடம் வரும் வரை எங்கள் நீதிமன்றத்திற்கு இருக்கின்ற வழக்கறிஞர்கள், எங்கள் பெண் வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் நீதிமன்றம் வர வரையும் நாங்க போராடிக்கிட்டு தான் இருப்போம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த போராட்டம் இல்லை, இது கிடைக்கலன்னா இது தொடர் போராட்டமா இருக்கும். தொடர் போராட்டம் மட்டும் இல்லை, அடுத்தது நாங்க ரோட்ல வந்து உட்கார்ந்து சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம். சாலை மறியல் போராட்டம் நடத்துற அளவுக்கு நீங்க வச்சுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதுக்கு முன்னாடி நாங்க சாலை மறியல் பண்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு மரியாதையா சொல்றோம், எங்களை இடத்துக்கு இடத்த ஒதுக்கி கொடுத்துருங்க. இந்த நேரத்துல நான் இதையெல்லாம் பதிவு செய்து எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே போராட்டம், பொது மக்கள் போராட்டம், பொது மக்கள் போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, இடம் ஒதுக்கு, உடனடியாக இடம் ஒதுக்கு, உடனடியாக இடம் ஒதுக்கு. நீதிமன்ற கட்டிடத்தை, நீதிமன்ற கட்டிடத்தை, நீதிமன்ற இடத்தை, நீதிமன்ற இடத்தை உடனடியாக ஒதுக்கிவிடு, உடனடியாக ஒதுக்கிவிடு. மாதவரத்துக்கு ஒதுக்கிவிடு, மாதவரத்துக்கு ஒதுக்கிவிடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்களுக்கான கோரிக்கை,
மக்களுக்கான கோரிக்கை,
வழக்கறிஞர்கள் கோரிக்கை,
வழக்கறிஞர்கள் கோரிக்கை.
மாதவரம் நீதிமன்றத்துக்கு மன்றத்துக்கு சொந்தமாக கட்டிடம் கேட்டு, சொந்தமாக கட்டிடம் கேட்டு, பொது மக்கள் சார்பாக,
மாதவரம் நீதிமன்றத்துக்கு சொந்தமாக கட்டிடம் கேட்டு, சொந்தமாக கட்டிடம் கேட்டு பொது மக்கள் சார்பாக,
பொது மக்கள் சார்பாக,
பொது மக்கள் சார்பாக
வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம், பொது மக்கள் ஆர்ப்பாட்டம், நிறைவேற்று, நிறைவேற்று,
வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம், பொது மக்கள் ஆர்ப்பாட்டம். நிறைவேற்று, நிறைவேற்று.
மாவட்ட ஆட்சியரே, மாதவரம் தாசில்தாரே, மாதவரம் தாசில்தாரே, இட ஒதுக்கு, இட ஒதுக்கு, மாதவர நீதிமன்றத்திற்கு சொந்தமாக இடத்தினை
மாவட்ட ஆட்சியரே, மாதவரம் தாசில்தாரே, மாதவரம் தாசில்தாரே, இடம் ஒதுக்கு, இடம் ஒதுக்கு. மாதவரம் நீதிமன்றத்துக்கு சொந்தமாக இடத்தினை
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு,
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்களுக்கான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை,
மக்களுக்கான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை,
பெண்களுக்கான கோரிக்கை,
பெண்களுக்கான கோரிக்கை,
பொது மக்கள் கோரிக்கை, மாதவரத்துக்கு சொந்தமாக நீதிமன்றம்,
பொது மக்கள் கோரிக்கை. மாதவரத்துக்கு சொந்தமாக நீதிமன்றம்
கட்டிட வேண்டி போராட்டம், தமிழக அரசு மாவட்ட
கட்டிட வேண்டி போராட்டம். தமிழக அரசு மாவட்ட
மாவட்ட ஆட்சியரே, நேரம் ஒதுக்கு, நேரம் ஒதுக்கு,
மாவட்ட ஆட்சியரே, நேரம் ஒதுக்கு, நேரம் ஒதுக்கு.
பேச்சு வார்த்தை நடத்துவதற்கு நேரம் இங்கே ஒதுக்கிவிடு.
பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நேரம் இங்கே ஒதுக்கிடு.
வெல்லட்டோ வெல்லட்டோ நீதிமன்றம், சொந்தமாக கேட்டு இங்கே
மாதவரம் நீதிமன்றம் சொந்தமாக கேட்டு இங்கு.
நடை.